கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த அன்பின் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பரிசுத்தமான நாளில் தேவன் உங்களுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஓராம் அதிகாரம் முதலாம் வசனம். எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆமீன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும் என்று உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். அநேகர் வந்து ஜெபித்து விட்டு அநேக காரியங்களுக்காக நீங்க காத்து கொண்டிருப்பீங்க. இந்த காரியம் இன்றைக்கு நிறைவேற வேண்டும், எனக்கு இந்த காரியம் சந்திக்கப்பட வேண்டும் எப்படி என்று சொல்லி நீங்க ஜெபித்து நீ காத்து கொண்டிருக்கிறதான காரியங்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவேன் என்று. பரத்திலிருந்து உங்களுக்காக இன்றைக்கு ஒத்தாசை வந்து பர்வதங்களுக்கு நேராக நீங்கள் கண்களை ஏறெடுக்கும் போது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். நீங்கள் கவலைப்படாதீர்கள், சந்தோஷமாயிருங்கள், மனமகிழ்ச்சியாயிருங்கள். ஆண்டவருடைய பிறப்பின் நாளில் கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதித்து உங்கள் குடும்பத்துக்கு ஒரு சமாதானத்தையும் குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் இந்த நாளில கொடுக்க சித்தமாய் இருக்கிறார். அவருடைய பிறப்பின் நிமித்தம் அநேகர் சந்தோஷம் அடைந்தார்கள், அநேக ஜனங்கள் வந்து மனமகிழ்ச்சியாய் இருந்தார்கள். அதே போலத்தான் யாருமே துக்கமாய் இராதபடி உங்களுடைய கவலை கண்ணீர் யாவற்றையும் ஆண்டவர் இந்த நாளில் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டு உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மாத்திரம் அவர் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களுக்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். கடைசி நிமிஷ வேளையில கூட உங்களுடைய காரியங்கள் கைகூடி வரும். கவலைப்படாதிருங்கள். எடுக்கிற முயற்சிகள் இந்த நாள் வரைக்கும் வீணாய் போயிருக்கலாம். அதை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் எடுத்த காரியத்துல இன்றைக்கு ஆண்டவர் தாமே ஒத்தாசை அனுப்புகிற தேவனாய் இருக்கிறார். சாரிபாத் விதவையினுடைய வீட்டில கூட இருந்த வறுமையை கர்த்தர் போக்கி அந்த குடும்பத்தை கூட ஆசீர்வதிக்கிறார். எலியாவின் மூலமாய் சாரிபாத்துடைய குடும்பத்துல எண்ணெயும் மாவும் குறையப்படாத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். அதே போலதான் இன்றைக்கு ஆண்டவர் யார் மூலமாகிலும் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி உதவி கரத்தை நீட்டி உங்கள் தேவைகளை அவர் சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு இந்த நாள்ல ஒத்தாசை வரும். நம்பிக்கையோடு இருங்க, விசுவாசமா இருங்க, சந்தோஷமா இருங்க. என்னோட இணைந்து செபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான காலை வேளை பொழுதுக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் அப்பா. என்னோடு இணைந்து செபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். சாரிபாத்துடைய வீட்டிலிருந்த வறுமையை நீக்கினீர். அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த வெறுமையை நீர் அகற்றி அந்த குடும்பத்தை நீங்க போஷித்து எண்ணெயும் மாவும் குறையப்படாத ஒரு ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு நீங்க கொடுத்தது போல இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உம்முடைய பிள்ளையுடைய வீட்டில் இருக்கிற வறுமைகள், பண கஷ்டங்கள், தேவைகள் எல்லாவற்றையும் இந்த நாளில் நீங்க சந்தித்து அவர்களுக்கு பரத்திலிருந்து நீ ஒத்தாசை அனுப்பி அவர்களை ஆசீர்வதிக்க போற கிருபைக்காகவும் மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இந்த நாளில் அவர்கள் பெற்றுக்கொள்ள போற கிருபைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த நிகழ்ச்சியின் மூலமா ஒவ்வொரு பிள்ளைகளை தொட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சரீரத்துல பலத்தையும் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், வயதானவர்களை கூட என் தேவன் தாமே அபரிவிதமாய் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ளும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் ஒவ்வொருடைய குடும்பத்தோடு கூட இருக்கட்டும், ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருந்து தேவன் தாமே வழிநடத்தி அருளும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் குடும்பத்தையே ஆசீர்வதித்து பரத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆமீன். God bless you.